ஒரு படம் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
ப்ளூடூத் ஆயிடுச்சு. ஆழ்வார்பேட்டை நான் ரொம்ப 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 நல்லா பிள்ளை இல்லை, ரொம்ப நல்ல பிள்ளை, கல்லா நச்சொல்லா பிள்ளை இல்லை,
எச்சக்கலை பொறுக்கி பையன்,
ஃப்ரெண்டெல்லாம் பொறுக்கி பிள்ளை, பிச்சுக்கல்ல திருட்ட பிள்ளை. இங்கே வராது, இங்கே தான் நடக்கும். தட்டி கேட்க ஆளு இல்லை, ஆண்டா வடுக்க நேரமெல்லாம் வந்து விட்டா. ராஜா ராஜா
ராஜா ராஜா ராக்கெட் ராஜா.
ராஜா ராஜா பிக் பாக்கெட் ராஜா.
கம்முனு சுபி, அடி வாங்குவ சுபி.
நான் ரொம்ப ரொம்ப ரொம்ப. ஓ, வெளியில உள்ள பெயிண்டா இன்னைக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக அடிச்சிருப்பாங்க போல.
நீராட்டும் நேரத்தில் என்ன
என்னென்னையா என்றாய் தாராட்டம்
நானாக தொட்டாக புல்லாகி போகின்றாய், நீயாக தொட்டால
என் இன்பம் என் துன்பம் எல்லாமே நீ என்.
எல்லாமே நீ இங்க பாரு, திருப்பி மேல மண்டையை பொளந்துக்காத, பின்னாடி வா.
சோ இது மறந்து மறந்து போகுது எனக்கு கடவுளே.
கண்ணின் அசைவுகள்.
நகிரா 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 ஓ விலகிடா விலகிடா.
ஓ
இங்க வா, நான் உனக்கு காட்டுறேன்,
லைட்டா ரத்தம் வருது.
ரத்தம் வருதா?
கிட்ட வா.
லைட்டா கீறி இருக்கு, சரியாயிடும். சண்டையில வாங்காத விட்டா, டாஸ்க்ல இல்லாத பிளட்டா.
சாமி
லைட்டாக ரத்தம் வருதான்.
காட்டா அண்ணனா சட்டை கிளியத்தான்.
சும்மா இல்லாம ஜிஹெச்சுக்கு போற வழியில இதெல்லாம் உனக்கு தேவையா?
இந்த பிலோமினா பாட்டி தான் என்னை வந்து கண்ணு வச்சுட்டா.
சுமியா அவங்க மீனா பண்ணி போனாங்க. எங்க போயிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு போயிட்டு இருக்கோம்னு சொன்னேன்.
கமருதீன், நீங்க தூங்கியதால் இந்த டாஸ்கை விட்டு வெளியேற்றப்படுறீங்க.
Okay Bigg Boss.
தாலாட்டும் நேரத்தில் என்னென்னையா
போகிறேன்னா போய் அப்படியே டீ அடிச்சுட்டு படுத்துறேன்.
எல்லாமே நீ.
Thank you Bigg Boss.
Ready guys?
கல்லூருதே என்ன சொல்ல, என்னால் ஃபுல்ஸாக வர முடியாது.
இங்க வா, இங்க வா.
சொல்லு.
இப்போ நீ கழட்டி விடு சீட் பெல்ட்டு.
இல்லை, முடியாது.
ஸோ சரி பாட்டு பாடு.
பாப்பா
சாரிடா, கொஞ்ச நேரம் பாட்டு பாடு. பாட்டு பாடு, செத்து போயிடாத.
ஏய் பரவாயில்லடி, சொல்கிறேன்.
சொல்லுங்க.
பாட்டு பாடு.
பாட்டு பாட நான் பாடிட்டே
ஏய்,
இல்ல நான் சொல்ல
கேட்குறேன்.
ஒன்று தானே கேட்க போறேன்.
ஒன்று சொல்ல விட்டுருங்க.
அது புரியல எனக்கு.
சரி பேசுங்க போங்க.
ஒரு நிமிஷம்.
காதல் என் காதல் அது கண்ணீரில போச்சு, அது போச்சு அது தண்ணீரில. நா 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 நா.
புரியல என்னது? ஓகே ஓகே.
ஆ இருடி. காதல் என் காதல் அது கண்ணீரில் வா. இப்போ காலை இந்த பக்கம் நீட்டிக்கலாம். ஆமா வா
அப்பா நல்லா பின்னாடி இரவு ஒன்று கொடுத்து வச்சுக்கலாம்.
இரவா பகலா குளிரா
வா.
கொஞ்ச நேரம் இங்கே ஷிஃப்ட் ஆகிக்கிறேன்.
வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி, ஆனால் உந்தன்
ம் சந்துக்கு பின்னாடி வா.
ஓகே நன்றி.
மௌனம் மட்டும் ஏதோ
ஓகே.
போட்டுக்கோ போட்டுக்கோ.
செய்யுதடி அடியே.
இரவு.